அண்மை செய்தி, நயினார் நாகேந்திரன் ஆளுநரை சந்திக்க உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆளுநரை சந்திக்க உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழக பாஜகவினுடைய தலைவரும் தமிழக பாஜகவின் சட்டமன்ற குழு தலைவருமாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இன்னும் சற்று நேரத்தில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அது தொடர்பாக என்னவென்றால், வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் சமீபத்தில் பேசிய ஒரு பேச்சு என்பது சர்ச்சையானது. இது தொடர்பாக பொன்முடி அவர்கள் மன்னிப்பு கோரியிருந்தார். திமுக தலைமையும் அவர் மீது நடவடிக்கை எடுத்திருந்தது. அவர் துணை பொதுச் செயலாளர் பதவியை வகித்து வருகிறார். அந்த பதவியிலிருந்து நீக்கி திமுக தலைமை உத்தரவிட்டிருந்தது. அந் அதன் தொடர்ந்து பொன்முடி அவர்கள் தன்னுடைய பேச்சுக்கு மன்னிப்பு கோருவதாக அவர் கடிதம் அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும், நீக்கி ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி தமிழக பாஜகவினுடைய சட்டமன்ற குழு தலைவரும் தமிழக பாஜக தலைவருமாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் இன்னும் சற்று நேரத்தில் அவர் சந்திப்பார் என, ஆளுநரை சந்தித்து மனு அளிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பொன்முடியை பொறுத்த வரைக்குமே பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என்றால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் பதவி பிரமாணம் ஏற்க போது கூறிய வார்த்தைகளுக்கு எதிராக அவருடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. அதனால் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஆளுநரை சந்தித்து மனு அளிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.